வாழ்க இவ்வையகம் வளத்துடன் வாழ்க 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 இம்மாநிலம் ஆழ்ந்துணர்ந்து அமைதியாக. அன்பர்களே, ஜனவரி 8 இன்றைக்கு தத்துவஞானி வேதாத்ரி மாமுனி அவர்கள் தன்னுடைய வாழ்க்கை மலரிலே சிந்தனையாக தந்திருப்பது இயற்கையிலேயே தியாகிகள் என்பது. இயற்கையிலேயே தியாகிகள் என்று யாரை சொல்கிறார் என்று நான் விரிவாக சொல்ல வேண்டியதில்லை. அவர் பெண்களைத்தான் குறிப்பிடுகிறார். இந்தியா, பாகிஸ்தான் போன்ற ஆசிய நாடுகளிலும், ஆப்பிரிக்காவின் சில நாடுகளிலும், ஏன் இன்னும் சில மேலை நாடுகளிலும் கூட இன்றைக்கும் ஒரு பெண் திருமணம் முடிந்த பின்னர் தன்னுடைய தாய் தந்தரை விட்டு தன்னுடைய சொந்த ஊரை, சொந்த வீட்டை, தன்னுடைய சுதந்திரத்தை எல்லாம் தியாகம் செய்துவிட்டு தான் கணவன் வீட்டிற்கு இல்லறம் நடத்த புகுந்து அங்கே பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள், தொண்டாற்றி கொண்டிருக்கிறார்கள் என்று தத்துவஞானி வேதாத்ரி மாமுனி அவர்கள் குறிப்பிடுகிறார். இதனையேதான் ஒரு பாடலிலே குறிப்பிடுவார். பெற்றோரை பிறந்தகத்தை பிறந்த ஊரை விட்டு பிரிந்து வந்து பெருநோக்கில் கடமை அறமாற்ற பற்றற்ற துறவியென குடும்ப தொண்டேற்று என்று அந்த பாடலிலே குறிப்பிடுவார். அப்படி குடும்ப தொண்டேற்று நடத்துகிற அந்த பெண்களுக்குரிய மதிப்பை ஆண்கள் தருகிறீர்களா என்று கேட்கிறார். தர வேண்டும் என்று கூறுகிறார். ஏனென்று சொன்னால், ஒரு ஆண் எப்படி ஒரு பெண் தன்னுடைய இதுவரை அனுபவித்த சுதந்திரத்தை, இதுவரை வாழ்ந்து வந்த அந்த குடும்பத்தை பிரிந்து வந்து புதிய சூழல், புதிய உறவுகள் என்று தன்னை பக்குவப்படுத்தி கொண்டு வாழத் தொடங்குகிறாளோ, அந்த நிலையிலே ஒரு ஆண் தன்னை நிலைநிறுத்தி பார்த்து அதனுடைய அருமையை புரிந்து கொள்ள வேண்டும் என்று தத்துவஞானி வேதாத்ரி மாமுனி அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். எனவே ஒவ்வொரு ஆணும் தன்னுடைய இல்லத்திற்கு வருகிற ஒரு பெண்ணை மதித்து போற்ற வேண்டும். ஏனென்று சொன்னால் அவர்கள் இயற்கையிலேயே தியாகிகளாக இருக்கிறார்கள் என்பதுதான். அந்த வகையிலே தான் நமக்கு ஒரு சொலவடை கூட வந்திருக்கும். உங்களை எல்லாம் நீங்கள் எல்லாம் கேட்டிருப்பீர்கள். ஊரார் பிள்ளையை ஊட்டி வளர்த்தால் தன் பிள்ளை தானே வளரும் என்று அந்த சொலவடையிலே பிற மனையிலிருந்து புகுந்து இல்லற வாழ்வை ஏற்று தொண்டு ஏற்று பணியாற்றி கொண்டிருக்கும் உங்களுடைய இல்ல துணைவியாருக்கு நீங்கள் அளிக்கும் மதிப்பு உங்களுக்கே நீங்கள் அளிக்கக்கூடிய மதிப்பு என்று அருள் தந்தை தத்துவஞானி வேதாத்ரி மாமுனி அவர்கள் கூறுகிற அந்த கருத்தை கூறி இன்றைய சிந்தனையை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.